இன்றைக்கு ஒரு அற்புதமான ரகசியத்தை நாம் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். அது என்னவென்றால் முத்திரைகள். இப்போ முத்திரைகள்லாம் எல்லாம் தெரியும். இதுக்கு பேர் சென்முத்திரை, இதுக்கு பேர் அபான முத்திரை, இதுக்கு பேர் ஜலமுத்திரை, இது இப்படின்னெல்லாம் சொல்லுவோம். அப்புறம் சீல் அப்படின்னு கூட சொல்லுவோம். இந்த முத்திரைகளும் முத்திரைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ரகசியத்தையும் பற்றி பேச போகிறோம். குருவே சரணம். andathil ullathe pindathilum என்ற வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அற்புதமான ரகசியங்களை பற்றியும் நாம் பகிர்ந்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு ஒரு அற்புதமான ரகசியத்தை நாம் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். அது என்னவென்றால் முத்திரைகள். இப்போ முத்திரைகள்லாம் எல்லாம் தெரியும். இதுக்கு பேர் சென்முத்திரை, இதுக்கு பேர் அபான முத்திரை, இதுக்கு பேர் ஜலமுத்திரை, இது இப்படின்னெல்லாம் சொல்லுவோம். அப்புறம் சீல் அப்படின்னு கூட சொல்லுவோம். இந்த முத்திரைகளும் முத்திரைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ரகசியத்தையும் பற்றி பேச போகிறோம். இதுக்கு பேரே பாருங்க, முத்திரை. மூன்று விதமான திரை அப்படின்னு சொல்கிறாங்க. திரைனா அட ஒரு மறைப்புன்னு வச்சுக்கோங்களேன். மூன்று விதமான மறைப்பு. இதில் என்ன சொல்ல வர்றாங்க, அதுக்கு பின்னால் இருக்கிற ரகசியம் என்ன? இப்போது ஒரு நாதஸ்வரம் இருக்குது. நாதஸ்வரத்தை இப்படி வாயில் வச்சு நீங்கள் ஊதுன உடனே இசை வந்துடாது. உடனே என்ன பண்ணுவார்னா, அந்த நாதஸ்வர வித்வான் வந்து இந்த விரல்களால் அதில் இருக்க துவாரங்களை இப்படி அடைப்பார். தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த துவாரங்களினுடைய அடைப்பை இடத்துக்கு தகுந்த மாதிரி இப்படி மாற்றிக்கிட்டே இருப்பார். அப்படி மாற்றும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த காற்று அந்த துவாரத்தை அடைக்கும் பொழுது காற்று செயல்படக்கூடிய விதம், போகக்கூடிய வேகம், இதை பொறுத்து என்னென்னா நாதமும் மாறுது. அப்போ அது நமக்கு ஒரு இசையாக வெளியில் வருது. நல்லா கவனிச்சுக்கணும். சாதாரண ஒரு குழல் தான். அந்த குழலில் துவாரங்கள் இட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த துவாரத்தை தேவைப்படுற இடத்த தேவைப்படுற நேரத்தில் இப்படி தேவைப்படுற அளவில் இப்படி அடைச்சி அடைச்சி விடும்போது அந்த காற்று அடைக்கிற பகுதியை விட்டுட்டு திறந்த பகுதியை நோக்கியும், திறந்த பகுதியை விட்டுட்டு அடைக்கிற பகுதியை நோக்கியும் அதனுடைய வேகம் மாறுபடும் பொழுது என்ன ஆகுது, அங்கேருந்து ஒரு இசை பிறக்குது. ஞாபகம் வச்சுக்கிட்டிங்களா? இப்போ அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, அண்டப்பகுதின்னு சொல்கிற இந்த இடத்துக்கும் பிண்டப்பகுதிக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இருக்குது கண்டம் மூலமாக. எனக்கும் என் வாழ்க்கையில் ஏதாவது என் விருப்பத்திற்கு இணங்கி ஏதாவது ஒன்று நடக்கணும். இந்த ஒட்டுமொத்தத்துக்கு பேர் பிண்டம், இந்த இடத்துக்கு பேர் அண்டம். இங்கேருந்து நான் பிரபஞ்சத்துக்கிட்ட பேசணும், பிரபஞ்சத்துக்கு புரிய வைக்கணும். என்ன செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறப்ப இந்த நாதஸ்வரத்தை அந்த தத்துவத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இடைகலையில் சுவாசம் போகுது, பிங்கலையில் சுவாசம் போகுது, நடுப்புறம் அக்னிகலையில் சுவாசம் போகுது, வஜ்ரனியில், சித்திரனியில், பிரம்மத்தில் இந்த நாடிகளெல்லாம் சுவாசம் போகுது. இன்னும் பிற நாடிகள்லாம் கூட இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், இந்த நாதஸ்வரத்தை எப்படி இப்படி துவாரங்களை அடைச்சி அடைச்சி வந்து அந்த நாதஸ்வரத்தில் ஓசைகளை நாதங்களை பிறக்க வைக்கிறாங்களோ, அதே மாதிரி நான் முத்திரைகளை இந்த புள்ளிகளை அழுத்தி கொடுக்கறதன் மூலமாக நான் என்ன பண்ணுறேன், அந்த சுவாசத்தினுடைய வேகத்தையும் சுவாசம் போகக்கூடிய பாதையையும் சுவாசத்தினுடைய அடர்த்தியையும் நான் என்ன பண்ணுறேன், மாத்துறேன்.
அப்படி மாற்றின உடனே என்ன ஆகுது, இங்கேருந்து போகக்கூடிய கட்டளை பிரபஞ்சத்துக்கும் இந்த அந்த அண்டத்துக்கும் அந்த பிண்டத்துக்கும் அந்த கோடிங் வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கும். நான் இந்த கோடிங்கை யூஸ் பண்ணி என்ன பண்ணேன், இந்த பிரீத்திங்கினுடைய வேகம், அடர்த்தி, தன்மை இது எல்லாத்தையும் மாற்றிடுறேன். அது மாறின உடனே என்ன பிரபஞ்சம் வந்து ஓ உன்னுடைய கட்டளை இதுவா அப்படின்னு அது புரிஞ்சிக்குது. அப்படி இங்கே அந்த மூன்று நாடிகளையும் நான் வந்து சரியான முறையில் அடைத்து விடுவதன் மூலமாக, சரியான முறையில் அதனுடைய வேகத்தையும் தன்மையும் குணத்தையும் அடர்த்தியையும் மாற்றுவதன் மூலமாக பிரபஞ்சத்திட்ட நான் ஒரு கமாண்டு கொடுக்குறேன். கொடுத்த உடனே என்ன என்ன பண்ணுதுன்னா அது உடனே ரியாக்ட் பண்ணுது. அதுக்கு பேர் தான் முத்திரையும் முத்திரை செயல்படக்கூடிய விதம். மூன்று திரைகளையும் தேவைக்கு தேவைப்படுற இடத்துல அந்த திரையை ஏற்றியும் இறக்கியுமா வச்சு வச்சு அந்த பிரீத்தி, இப்போ தண்ணி வேகமாக போகுது, நான் வந்து ஒரு அட அடப்பு ஒன்று வைக்கிறேன், அந்த அடப்பை மெதுவாக திறக்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியினுடைய வேகம், இன்னும் கொஞ்சம் திறக்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியினுடைய வேகம், த சுத்தமாக அடைக்கிறேன், தண்ணி நின்றுது. இந்த மாதிரி இங்கேயும் நான் என்ன பண்ணுறேன், அந்த திரைகளை மாற்றி மாற்றி தேவைக்கு தகுந்த மாதிரி கூட்டியும் குறைச்சும் அடைச்சும் பயன்படுத்துறது மூலமாக பிரபஞ்சத்துக்கிட்ட நான் பேசுகிறேன், பிரபஞ்சம் ரியாக்ட் பண்ணுது. பல பேருக்கு ஒரு யோசனை, அப்படியா முத்திரையை செஞ்ச உடனே பலன் கிடைச்சிரும், முத்திரைக்கு அவ்வளோ பவரா அப்படின்னு கேட்போம். நான் ரொம்ப சிம்பிளாகவே சொல்கிறேன், நான் யாருக்கிட்டையுமே எதுவுமே பேசவே வேண்டாம். எதிர்த்த மாதிரி ஒரு நபரை உட்கார வச்சு ஒரு சின்ன முத்திரை, நான் முதல்ல முத்திரை செய்கிறது உங்களை நோக்கி இல்லை, இந்த முத்திரை முதல்ல எங்கே போய் தான் வரும்னா பிரபஞ்சத்திட்ட போயிட்டு தான் உங்ககிட்டே வரும். எப்படி அப்படின்னா, ஒன்றும் பேசவே வேண்டாம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஆக்ஷன் காட்டினா போதும், பிரபஞ்சத்து மூலம் உங்ககிட்ட வரும். உடனே உங்களுக்கு ஒரு விதமான உணர்வு, கோபம், உங்களை தொடலை, நான் பேசலை, எதுவுமே செய்யலை, ஆனால் சொன்ன உடனே உங்களுக்கு டக்குன்னு கோபம் வரும், ஏதாவது ஒரு டென்ஷன் ஆகும். என்ன செஞ்சோம், இந்த இடத்துல என்ன நடந்துச்சு? ஒருத்தரை சாப்பிட கூப்பிட்றோம், சாப்பிடலாங்களா இப்படின்னு கூப்பிட முடியும். ஐயா சாப்பிட்லாமா இப்படியும் கூப்பிடலாம். ஐயா சாப்பிட்லாங்களா இப்படியும் கூப்பிடலாம். இந்த மூன்றாவது முறை இப்படி வச்ச உடனே அவருக்கு என்ன ஆகுதுன்னா உடனடியாக ஒபே பண்ணணுங்கிற எண்ணம் வருது. அப்போ என்ன அர்த்தம்? இந்த மூன்று திரைகளையும் நான் எந்த அளவில் பயன்படுத்துகிறேனோ அதை பொறுத்து பிரபஞ்சம்னு சொன்னால் அந்த பக்கம் இருக்கிற மனுஷனும் பிரபஞ்சத்தினுடைய ஒரு அங்கம்தான். சலனத்தை ஏற்படுத்த முடியும், இறை சக்திகிட்ட கனெக்ட் ஆக முடியும், கேட்டதை வாங்க முடியும். அப்படிங்கிறது தான் இந்த முத்திரை நமக்கு உணர்த்தி கொடுக்கக்கூடிய பாடம். இந்த மாதிரி சின்ன சின்ன அசைவுகளை செய்ய செய்ய இங்கே சேஞ்சஸ் வரும். இந்த சேஞ்சஸை பிரபஞ்சம் ரீட் பண்ணும், அந்த பிரபஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி பலனை கொடுக்கும். அப்படித்தான் ஒவ்வொரு முத்திரைகளையும் நம்ம செய்யும்போது பிரபஞ்சம் என்னுடைய கேள்வி என்ன, என்னுடைய தேவை என்னங்கிற புரிஞ்சு அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி இங்கே உள்ளே வந்து தேவையான எனர்ஜியை தேவையான இடத்துல கொடுத்து என் தேவைகளை நிறைவேற்றி வைக்கிறது. அதுதான் முத்திரைகளுடைய அம்சம். அப்போ முத்திரைகளை பற்றி நாம் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா முத்திரைகளை வச்சு என் வாழ்க்கையை முத்திரை பதிக்கும் விதமாக வாழ முடியுங்கிறதா சத்தியம். குருவே சரணம்.